ஆஹ் யாம் அறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வந்து கணவன் மனைவியோட ஒற்றுமைக்கான ஒரு சின்ன மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து டெய்லி காலையில் நாலரைலேருந்து ஆறு இல்லை சாயங்காலம் அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே உங்கள் பூஜை அறையில் உட்காந்து விளக்கேற்றிட்டு நீங்களே சொல்லலாம். ஆஹ் கணவன்மாரோ மனைவிமாரோ ரெண்டு பேரில் யார் வந்து ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து சொல்லலாம். கண்டிப்பாக நடக்கும். இந்த இது வந்து ஆஹ் சின்ன மந்திரம் தான். என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சோம் பார்வதி தேவியே நமக, ஓம் சோம் பார்வதி தேவியே நமக, ஓம் சோம் பார்வதி தேவியே நமக. இந்த மந்திரத்தை வந்து ஐம்பத்தி நாலு முறையோ இல்லை நூற்றி எட்டு முறையோ சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனை நீங்கி நீங்கள் இருவரும் ஒன்று சேர்றதுக்கான நூறு சதவீத வாய்ப்பு உண்டு. நம்பிக்கையுடன் சொல்லி கொண்டு வாருங்கள். திரும்பி மந்திரத்தை சொல்கிறேன், ஓம் சௌம் பார்வதி தேவியே நமக. திரும்பியும் சொல்கிறேன், ஓம் சௌம் பார்வதி தேவியே நமக. இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வதற்கான ஒரு நல்ல ஒரு பரிகாரம். நன்றி, வணக்கம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.